ஓம் காளி ஓம் நமச்சிவாய. இன்றைக்கி நம்ம பார்க்குறது இன்றைக்கி வந்து எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இன்றைக்கி நாலு. இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து சரக்கொன்றை. சரக்கொன்றை இது சிவனுக்குரிய மரம். இந்த சித்திரை மாதம் சரக்கொன்றை பூக்கக்கூடிய காலங்கள். இந்த பூக்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. பூக்கள் வந்து நல்லா சரஞ்சரமாக இருக்குது, சரஞ்சரமாக பூத்துருக்கு. இந்த இப்போத்தையும் சித்திரை மாதம் வந்து நல்லா சர சரஞ்சரமாக பூக்கக்கூடிய காலம். சரக்குன்றை இது காய் வந்து காய் வந்து நல்லா முருங்கை மாதிரி நெடுநெடுமாக பச்சைப்பழம் மாதிரி காய்க்கும் சரக்குன்றை. இது நம்ம சிவ பூஜைக்கு நம்ம வச்சுக்கலாம், சிவ பூஜைக்கு நம்ம வச்சுக்கலாம். இது இலை, சரக்குன்றையோட இலை. இது இலை, இது பூக்கள், இது பூரா பூக்கள். இது பூரா பூக்குது. பூ சரஞ்சரமாக தொங்கும். இது இந்த மாதம் பருவம், சித்திரை மாதத்தில் இதனுடைய பூக்கள் வந்து நல்லா பூக்கும். இதை சிவ இந்த இலையும் இந்த பூவும் வந்து சிவன் பூஜைக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். கொன்றை மலர், கொன்றை மலர் அந்த காலத்து இலக்கிய காலத்திலிருந்து அகநானூறு புறநானூறு காலத்திலிருந்து இந்த மலர்கள், கொன்றை மலர், வேங்க மலர், வாகை மலர், தும்பை மலர் அப்படின்னு நிறையா மலர்களை பற்றி நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. பாடலில் நம்ம இலக்கியங்கள்லாம் அந்த மரங்கள் குறிப்பிடப்படுகிறது. பொதுவாக வந்து இதை வந்து முறை வனங்களில் இருக்கும்போது சிவபூஜைக்கு இந்த வில்வலையும் இந்த சரக்கொன்ற பூ மலர்களை நம்ம அர்ச்சனை செஞ்சு சிவனுக்கு பூஜை பண்ணும்போது இன்னும் சக்தி அதிகமாக இருக்கும். நம்ம சரக்கொன்ற மரத்துக்கடியில் நம்ம சிவதியானம் பண்ணும்போது நம்முடைய தியானம் முழுமையாகும். அந்த மாதிரி நம்ம சித்தர்களும் முனிவரும் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி நம்ம அரிதான தெய்வீக மரங்களை வளர்த்து நம்ம நல்ல வழியில் ஒவ்வொரு மரங்களும் தெய்வீக விருட்சங்களையும் ஒவ்வொரு ஆலயங்களில் இருக்க தெய்வீக விருட்சத்தையும் ஒவ்வொரு தெய்வீக சக்தியான மரங்களை நம்ம ஆலயங்கள்லையோ அல்ல அல்லது நமக்கான தனிமையான இடங்கள்லையோ வளர்த்து அதன் நிலத்தை நாம் பெருக்கி பூமி முழுவதும் தெய்வீக சக்தியை ஈர்ப்போம். ஓம் காளி ஓம் நமச்சிவாய்.